தோப்புக்கொல்லை இலங்கைத்தமிழர் குடியிருப்பில் மேலும் புதிய நூறு வீடுகள் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டினார் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவ.வீ.மெய்யநாதன். இப்போது இருக்கும் இந்த இடம் தோப்புக்கொல்லை அகதிகள் முகாம் என்று பலராலும் குறிப்பிடப்படுகிறது. ஆனால் இலங்கைத்தமிழர் குடியிருப்பு தான் என்று குறிப்பிடப்பட வேண்டும். அந்த வகையில் இந்த குடியிருப்பில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கு நமது தமிழ்நாடு அரசு கடந்த காலங்களில் அனைத்து வசதிகளையும் செய்து தந்திருக்கிறது. அவர்கள் அகதிகள் என்று குறிப்பிடப்பட்ட காலத்தில் அவர்களுக்கு அந்த அளவுக்குத்தான் வசதிகளும் இருந்தன. பத்துக்கு பத்தடி என்ற அளவில் பழைய தார்சீட் போட்ட வரிசை குடியிருப்புகள் தான் கட்டப்பட்டிருந்தன. பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக மின்சார வசதி, அதுவும் குறிப்பாக இலவச மின்சாரம், பின்னர் அவர்கள் கேட்ட வசதிகள் என நிறைய வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழக அரசு அமைந்திருந்த போதெல்லாம் அவர்கள் கேட்ட வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டு வந்திருக்கின்றன. ஆனால் வீடுகள் மட்டும் அரசு கொடுத்த வீட்டை அவரவர்கள் தங்கள் வசதிக்கு தகுந்தவாறு மாற்றிக்கொள்ளும் உரிமையையும் வழங்கியிருந்ததால் பலரும் தங்கள் வீடுகளை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அவர்களுக்கு உரிமைகளும் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில்தான் இந்த பகுதியில் இந்த குடியிருப்பில் வசிக்கும் மக்களுக்கு அவர்களது தரத்தை உயர்த்தும் வகையிலும் அவர்களுக்கு இருக்கும் சிரமங்களில் சிலவற்றை குறைக்கும் வகையிலும் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் வீடுகள் கட்டி கொடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடனும் முதல் முறையாக நான்கு நான்கு வீடுகள் கொண்ட தொகுப்பு வீடுகளாக மொத்தம் இருபத்தி ஐந்து தொகுப்பு வீடுகள் என நூறு வீடுகள் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டும் விழா நடைபெற்றது. அரசின் கணக்குப்படி சுமார் ரூபாய் ஐந்து கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இத்திட்டப் பணிகளுக்கு புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக முன்முயற்சி எடுத்த மாண்புமிகு தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவ.வீ.மெய்யநாதன் அவர்கள் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். அவருடன் திருவரங்குளம் ஒன்றிய ஆணையர் நலதேவன், வட்டார வளர்ச்சி அலுவலர் செந்தில்குமார், ஒன்றியக்குழு தலைவர் வள்ளியம்மை, ஒன்றிய செயலாளர்கள் தங்கமணி, ரவி, அருவடிவேல் மற்றும் கட்சியின் முக்கிய பிரமுகர்களும் வந்து கலந்து கொண்டனர். இலங்கை தமிழர்கள் வாழ்வில் முன்னேற்றம் காண அனைவரும் ஒத்துழைப்பு தரும் நோக்கத்துடன் இந்த நூறு வீடுகளையும் ஒன்பது ஒப்பந்ததாரர்கள் இணைந்து கட்டுமான பணிகளை மேற்கொண்டுள்ளனர். தான் தொடங்கி வைக்கும் பணிகள் அனைத்தும் சிறந்த முறையிலும் விரைவாகவும் கட்டி முடிக்க வேண்டும் என்ற முனைப்போடு இருக்கும் மாண்புமிகு அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் இந்த பணியும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக கட்டடங்கள் அமையவிருக்கும் வரைபடங்களை வாங்கி பார்த்து மாவட்ட ஆட்சியருடன் கலந்துரையாடி கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். மேலும் பொறியாளரிடம் இந்த வீடுகளுக்கு ஏற்படுத்தப்பட இருக்கும் வசதிகள் குறித்து கேட்டறிந்து இன்னும் இன்னின்ன வசதிகளெல்லாம் இருக்க வேண்டும் என்பதையும் அவசியப்படுத்தினார். முதற்கட்டமாக நூறு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டவுடன் இந்த குடியிருப்பில் அடையாள அட்டை பெற்றுக்கொண்டு அதே நேரத்தில் வீடு இல்லாமல் இருக்கும் நபர்களுக்கு முதற்கட்டமாகவும், அடுத்ததாக முதன் முதலில் வீடுகள் பெற்றுக்கொண்டு விருத்தியாகி பலர் சேர்ந்திருக்கும் நிலையில் இருப்பவர்களை கண்டறிந்து அவர்களை குடியமர்த்திவிட்டு மற்றவர்களுக்கு அடுத்த கட்டமாக குடியமர்த்தும் திட்டத்தை அரசு கையில் வைத்திருக்கிறது.
அதேபோல் இந்த இலங்கை தமிழர் குடியிருப்பை இப்போதைக்கு விரிவுபடுத்தி இருந்தாலும் ஏற்கனவே இருக்கும் குடியிருப்பு குடிசை பகுதிகளை மாற்றி அமைத்து காங்கிரீட் கட்டடங்களாக மாற்றி அவற்றில் இலங்கை தமிழர்களை குடியமர்த்தவும் இருக்கிறது. அதற்கு காலங்கள் ஆகலாம். என்றாலும் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில் இருக்கும் மக்கள் மீது மட்டுமல்லாமல் இலங்கை தமிழர்கள் மீதும் அதிக அக்கறை கொண்ட அமைச்சர் மெய்யநாதன் முன்முயற்சியால் இந்த செயல்பாடுகள் நடைமுறைக்கு வந்திருக்கின்றன என்பது நிதர்சனமான காட்சிகளாக இருக்கின்றன.